வணக்கம் உறவுகளே. இந்த வீடியோ எதை பற்றின்னு சொல்லி சொன்னால், நான் பாலவாக்கத்தில் இருக்கிற என்னோடய கிளைண்ட்டு தான். அதாவது நான் ஹோம் சர்வீஸ் பண்ண போகிற கிளைண்டோட வீடு தான் இது. இந்த வீடு எங்கே இருக்குன்னு சொல்லிச்சுன்னா பாலவாக்கத்தில் இருக்குது. பாருங்கள், அங்கே எவ்வளோ அழகாக செடிகளெல்லாம் வச்சு தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. சரி, பார்க்கும்போதே நல்லா இருந்துச்சு. சரி, நான் வீடியோ எடுத்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி தெரியும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்த்து உங்களோட சப்போர்ட்டை எனக்கு முழுசாக கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அவங்களுடைய கார்டன் ஏரியா தான் இந்த ஏரியா. அது பாருங்கள், ஒவ்வொரு ஒரு செடிகளுக்கும் ஒவ்வொரு இது நல்ல தண்ணி. இந்த ஏரியா வந்து பாலவாக்கம் பண்ணுறபடியே தண்ணி வசதியெல்லாம் நல்லாவே இருக்கும், பிரச்சனை கிடையாது. அதனால் நல்லாவே இப்போ இந்த புல்லுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி இது பண்ணுவாங்க. அது சுவிட்சு போட்டு விட்டால் போதும், பட்டன் அழுத்தி விட்டால் போதும், தண்ணி எல்லா இடமும். ஒரு ஆள் நின்று அதுக்குண்டு தனியாக ஒரு ஆள் வந்து தண்ணி இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தானாகவே அது பைப்புலேருந்து தண்ணி வெளியே வந்துட்டுருக்கும். பாருங்கள், இந்த செடி வந்து எங்கள் ஊரில் வந்து கடுதாசி பூன்னு சொல்லுவாங்க. இங்கே என்னன்னு தெரில. அது நம்ம சாமிக்கெல்லாம் வைக்க மாட்டோம். பாருங்கள், அந்த வீட்பணத்தை ஹோம் சர்வீஸ் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது எடுத்த வீடியோ இதுதான். அவங்களுடைய வீட்டு வாசல் கேட்டை திறந்து இப்போ வெளியில் நான் வரப்போகிறேன். கேட்டை திறந்து வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இந்த வீடியோ வந்து ஒரு பாலவாக்கத்தில் இருக்கிற அந்தோனியர் சர்ச்சு, ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். பாருங்கள், இந்த தேவாலயத்தோட கோபுரத்தை தான் இந்த சிலுவை போட்டிருக்காங்க பாருங்கள். பார்க்கும்போதே நல்லாயிருக்கும். இதுதான் இந்த வீட்டுக்கு, இந்த அந்தோனியர் சர்ச்சுக்கு முன் வீடு தான் நான் ஹோம் சர்வீஸ் வார வாரம் போவேன். அந்த வீட்டுக்கு ஹோம் சர்வீஸ் போவேன். அப்போ தான் சரி நிறைய நாளாக எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லி நினச்சிட்டே போவேன். எனக்கு டைமிங் செட் ஆகாததுனால எடுக்க முடியலை. இந்த வாட்டி நான் எடுத்திருக்கேன். ஆனால் உள்ளே போய் என்னால் எடுக்க முடியலை. எனக்கு அடுத்த கிளைண்ட்டுக்கு போகிறதுக்கு டைம் வந்ததுனால என்னால் உள்ளே போய் எடுக்க முடியலை. நான் ஒரு நாளைக்கு இது இந்த வீடியோட தொடர்ச்சியாக நான் உங்களுக்கு உள்ளே போய் ஒரு நாளைக்கு நான் இந்த வீடியோ எடுத்து முழுசாக நான் போய் போடுறேன்னு பாருங்கள். அந்த சிலுவையை பாருங்கள், வெண்கலத்தில் பண்ணியிருக்காங்க. உண்மையாக பார்க்கும்போதே நல்லாயிருக்கும். வெளியிலேயே இவ்வளவுத்துக்கு பிரம்மாண்டமாக இருக்கும்போது உள்ளே வந்து எப்படி இருக்குமென்று யோசிச்சு பாருங்கள். நான் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நான் எடுத்து போடுறேன் பாருங்கள். அந்த அந்த வாசல் முகப்பு தோற்றம் தான் இந்த வீடியோ. பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வீட்டுக்கு முன் வீடு தான் நான் போகிற கிளைண்டோட வீடு. உண்மையாகவே நல்லாயிருக்கும். ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை எல்லா நாளுமே இந்த கோயிலில் வந்து இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ பாருங்கள், இதில் நான் வந்து இந்த கோயிலோட இந்த போர்டு காமிக்கிறேன்னு பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு என்னென்ன கிழமையில என்னென்ன நேரத்தில் பூஜை நடக்கும், ஆராதனை நடக்கும்னு சொல்லி போட்டிருப்பாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், மாதா அம்மாவை அது வாசலில் வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உண்மையாகவே நல்லா இருக்குது. அப்புறம் எனக்கு உண்மையாகவே ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் உள்ளே போய் பார்க்கணும் பார்க்கணுமுண்டு. அதுக்கு எனக்கு இந்த நேரம் சரியாக அமையலை. நான் உள்ளே போய் ஃபுல்லாகவே நான் எடுத்து போட்டு காமிக்கிறேன். அப்போ தான் நானும் அதை போய் பார்த்த மாதிரி இருக்கும், உங்களுக்கும் இதோட அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பாருங்கள், அந்த நேரங்கள் எல்லாம் இதில் போட்டிருப்பாங்க பாருங்கள். டைமிங் நேரம் எல்லாமே இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த வீடியோ வந்து இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் கரெக்டாக உங்களுக்கு ஈசிஆர் ரோட்டில் இருக்கிற பாலவாக்கம் அந்தோனியர் கடற்கரை அந்தோனியார்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த ஆலயத்தை வந்து. பாருங்கள், இது இந்த ஈசிஆர் மெயின் ரோட்லேயே அந்த ஆர்ச் இருக்கும். அதுதான் இந்த ஆர்ச்சு. இந்த ஆர்ச்சால் நேராக போனாலே உங்களுக்கு கோயில் தான். இது கரெக்டாக உங்களுக்கு பாலவாக்கத்தில் இருக்குது இந்த அந்தோனியர் சர்ச்சு.